ஓம் நம சிவாய. சண்பகப்பூ பெற்ற சாபம். நைமிசாரண்ய வாசிகளே, உலகங்கள் அனைத்திற்கும் சுகத்தை கொடுக்கும் சிவபெருமான் கோகர்ணேஸ்வரர் என்ற திருப்பெயர் பெற்று தென் திசையில் இருக்கிறார். அவரது தரிசனத்தால் பாபங்கள் எல்லாம் நீங்கும். ஒரு காலத்தில் நாரத முனிவர் அங்கு வந்தார். அப்படி வரும்போது பரிமளம் மிகுந்த சண்பக மலர்கள் நிறைந்த மரம் ஒன்றையும் அதன் அருகே மலர் கொய்ய வந்த வேதியர் ஒருவரையும் கண்டார். அந்த வேதியர் நாரதரையும் அவர் கையில் ஏந்தியிருந்த மகதி என்ற வீணையையும் பார்த்தார். அதன் நாதத்தை கேட்டு சிறிது நேரம் அங்கிருந்து தான் செய்து வந்த வேலையை செய்யாமலே இருந்தார். நாரதர் அவரை பார்த்து, மறையோனே, நீ கையில் பாத்திரமேந்தி இங்கு வந்த காரணம் என்ன என்று கேட்டார். அதற்கு வேதியர் உண்மையை சொல்லாமல், நான் பிச்சை எடுக்கப் போகிறேன் என்றார். பிறகு நாரத முனிவர் அங்கிருந்து ஈஸ்வர சந்நிதியின் உள்ளே சென்றார். இறைவனை தரிசித்து மீண்டும் வெளியே வரும்போது அந்த வேதியரை கண்டார். அந்த பிராமணரோ நாரதர் அறியாதவாறு கொய்த மலரை பூஜித்து தன் கையில் இருந்த பாத்திரத்தை மறைத்து கொண்டு வெளியே வந்தார். இருவரும் சந்தித்தார்கள். நாரதர் வேதியரை நோக்கி, நீ எங்கிருந்து வருகிறீர் என்று கேட்க, அதற்கு அவர், நான் எங்கும் பிச்சை கிடைக்காததால் போகின்றேன் என்று பொய் சொன்னார். நாரதர் தமது ஞான திருஷ்டியால் நடந்ததை அறிந்து சண்பக மரத்தின் அருகே சென்று, மரமே, அந்த வேதியர் எங்கே போனார்? உன்னிடமிருந்து எத்தனை மலர்கள் கொய்தார் என்று கேட்டார். ஆனால் வேதியர் தன் வரலாற்றை ஒருவரிடமும் சொல்ல வேண்டாம் என்று தன்னிடம் சொல்லி இருந்ததால், அந்த மரம், அந்த பிராமணர் யார், மலர்கள் ஏது, நீ யார், என்னை ஏன் கேள்வியெல்லாம் கேட்கிறீர் என்று கேட்டது. நாரதர் உண்மையை அறிந்து சிவ சந்நிதியை மீண்டும் அடைந்து சிவபெருமானுக்கு பூஜை செய்திருந்த மலர்களை கணக்கிட்டு பார்த்தார். நூற்றி ஒரு மலர்கள் இருந்தன. இப்படி இருக்கும் போது மற்றொரு வேதியர் மலர்களை கொண்டு வந்து சிவலிங்க பெருமானை பூஜித்தார். அவரை பார்த்த நாரத முனிவர், நீ யார், எதற்காக பூஜை செய்கிறாய்? இந்த புஷ்பங்கள் எல்லாம் இதற்கு முன் யாரால் கொண்டு வரப்பெற்று பூஜிக்கப்பட்டன என்று கேட்டார். அதற்கு அந்த வேதியர் உண்மையை சொன்னார். ஐயா, நான் சதாசிவ பூஜை செய்து முக்தியடைய வேண்டி இங்கு வந்தேன். இதற்கு முன் இங்கு வந்து பூஜித்த பிராமணர் ராஜ அனுகிரகத்தை பெற வேண்டும் என்று சிவபெருமானை தினந்தோறும் நூற்றி ஒரு சண்பக மலர்களால் அர்ச்சனை செய்து அவ்வாறே ராஜப்பிரியம் அடைந்து அரசனால் செல்வம் பெற்று மற்றுமுள்ள மறையோரை வாட்டி வருத்துகிறார்.
இந்த சண்பக மலரின் சிறப்பை கண்டு பெருமையடைந்து இன்னமும் இங்கு வந்து பூஜிக்கிறார். நான் மோட்சம் அடைய வேண்டும் என்றுதான் பூஜிக்கிறேன் என்றார். நாரதர் உண்மையை சொன்ன அந்த அந்தணரை பார்த்து, உனக்கு நிரந்தர முக்தி கிடைப்பது சத்தியம் என்று சொல்லிவிட்டு சிவபெருமானின் சந்நிதிக்கு சென்று, சுவாமி, அந்த அந்தணன் சண்பக மலரால் உம்மை பூஜித்து ராஜ பிரியத்தையும் வேதியருக்கு தானம் கொடுக்கும் அருளையும் பெற்றதால் பிறரை வருத்துகிறான். இவையெல்லாம் சண்பக புஷ்பத்தின் பூஜாபலன். அத்தகைய பயனை அந்த துஷ்டனுக்கு ஏன் கொடுக்க வேண்டும் என்றார். அதற்கு சிவபெருமான், நாரதரே, அது சண்பக மலர் பூஜையின் பயன். சண்பகத்தால் அர்ச்சனை செய்தவருக்கு வேண்டிய வரங்களை நாம் கொடுப்பதில் எந்த தடையுமில்லை என்று சொல்லிக் கொண்டு இருக்கையில் ஒரு பிராமண மங்கை துக்கத்துடன் அங்கு வந்து சிவபெருமானை பார்த்து, சிவசங்கரா, அந்த துஷ்ட வேதியனை தாங்கள் தண்டிக்க வேண்டும். என் வீட்டில் இருக்கும் பொருட்களை எல்லாம் அவன் பலாத்காரமாக கொண்டு போய்விட்டான் என்று முறையிட்டாள். நாரதர் அந்த பிராமண மங்கையை நோக்கி, மாதே, யாரால் உனக்கு இத்தகைய துன்பம் நேரிட்டது? நீ ஏன் அழ வேண்டும் என்றார். மகானுபாவரே, என் துக்கத்தை சொல்கிறேன், காது கொடுத்து கேளுங்கள் என்று சொல்ல துவங்கினாள். முனிவரே, என் கணவர் கர்மவசத்தால் முடமாகி வீட்டில் இருந்தார். எனக்கு ஒரு புதல்வி திருமண பருவம் நெருங்கியதால் வீட்டில் இருக்கிறாள். அவளுக்கு கல்யாணம் செய்ய வேண்டிய அவசியத்தாலும் பொருள் இல்லாததாலும் என் கணவர் அரசனிடம் சென்று இன்று தானம் வாங்கினார். அதற்காக இத்துஷ்ட வேதியன் என் வீட்டில் பலாத்காரமாக நுழைந்து அங்கிருந்த பொருட்களையெல்லாம் கொண்டு போனான். அரசனோ இவை ஒன்றும் அறியாத அந்தகனை போல் இருக்கிறான். இந்த விஷயத்தை முறையிட்டும் அவன் கேட்கவில்லை. என்ன செய்வது என்று எனக்கு எதுவும் தோன்றவில்லை. என் வீட்டில் உள்ள பொருட்களை எல்லாம் கவர்ந்து சென்ற பிராமணன் இங்கு தினந்தோறும் சிவபூஜைக்கு வருகிறான் என்றாள். நாரதர் அந்த மங்கையை பார்த்து, சுந்தரி, உன் கணவனுக்கு அரசன் என்ன தானம் கொடுத்தான் என்று கேட்டார். அதற்கு அவள், முனிவரே, அரசன் பெரும் செல்வத்துடன் உபயகோமுகி தானம் செய்தான். அதை இங்கே பூஜைக்கு வருகிற பிராமணனே கொண்டு வந்து கொடுக்க வைத்து தான் கொடுப்பித்த காரணத்தால் என் வீட்டிற்கு வந்து அவற்றை கொள்ளையிட்டான். இந்த விபரீத நஷ்டத்தை நான் யாரிடம் சொல்வேன்? நான் என்ன செய்வேன்? என் கணவர் இதுவரையில் இத்தகைய பாபதானத்தை வாங்கியவர் அல்ல. என் கன்னிகைக்கு கல்யாணம் செய்யவே அத்தகைய தானத்தை வாங்கினார்.
பிராமணனோ அந்த தானத்தில் தனக்கு பாதியை தர வேண்டும் என்று தொந்தரவு செய்தான். அதற்கு நாங்கள் தானம் வாங்கிய பொருளில் பாதியை பெற்றுக்கொள் என்றோம். அவனோ தனம் மட்டும் போதாது, பசுவையும் பங்கிட்டுக் கொடு என்றான். பசுவை விலை மதித்தலும் பாதியாக பங்கிடுவதும் தோஷமாதலால் அந்த பாவத்தை ஒழிக்க வழியில்லை என்று நாங்கள் சொன்னோம் என்றாள். நாரதர் சிவபெருமானை வணங்கி, மகாதேவா, இத்தகைய துஷ்ட பிராமணன் கையால் தாங்கள் எவ்வாறு பூஜிக்கப்படுகிறீர்? இவனை விட துஷ்டன் ஒருவனும் இல்லையே. முதலில் அரசனிடம் தானம் வாங்கவே கூடாதே. அத்தகைய தானத்தை வாங்கியவனிடத்திலேயே பசுவை பங்கிட்டு பொருள் வாங்குவோனின் பாபத்திற்கு ஓர் அளவும் உண்டோ என்றார். ஓம் நம சிவாய.